அஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நான் வந்து சாண்ட்விச் ப்ரெட்டு வாங்கியிருக்கிறேன். இதில் ஒரு சைடு நான் பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். Hersheys இதனுடைய நேம். எதில் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம், சப்பாத்தி, ரோட்டி. நான் வந்து சாண்ட்விச் ப்ரெட்டில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். Hersheys இதனுடைய நேம். சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கும். இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம சண்டே இந்த மாதிரி நம்ம லேட்டாக எந்திரிக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம இதை வந்து அப்ளை பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். சாண்ட்விச் மாதிரி நம்ம சாண்ட்விச் மேக்கர்லேயோ இல்லை தோசைக்கல்லையோ போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி கூட கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கங்க, இன்னொரு சைடு இந்த ஹர்ஷீஷை வந்து நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து தோசைக்கல்லையோ இல்லை சாண்ட்விச் மேக்கர்லேயோ வச்சுக்கோங்க. நான் வந்து சாண்ட்விச் மேக்கரில் தான் வச்சு செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான டேஸ்டான நமக்கு சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தியில் நீங்கள் அப்ளை பண்ணி சாப்பிட்லாம். உடனே நீங்கள் அப்ளை பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரோட்டி இந்த மாதிரி எதில் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் வெஜிடபிள் சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rajiulagam த்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.